அந்த மாலதியும் என்ன மாதிரி கிரிமினல் மூளையோட பிறந்தவோ. விடமாட்டேன் அவளை, விடவே மாட்டேன் சார் அவளை. ஆந்திரா போலீஸ் தூக்கிட்டு போய் இடம் மாத்தி இடம் மாத்தி என்ன ரூம்ல போட்டு இருட்டு ரூம்ல வச்சு அடி அடி அடின்னு பின்னி எடுத்தாங்க. அப்போ கூட உடம்பு தான் வலிச்சுது, மனசு வலிக்கல. ஆனா இப்போ மனசும் வலிக்குது. அந்த வலி என்னன்றது அந்த மாலதிக்கும் தெரியணும். அவ அந்த வலியை அனுபவிக்கணும். அனுபவிப்பா, அனுபவிக்க வைப்பேன்.
நடராஜன் சார், ஏன் சார் சிரிக்கிறீங்க?
இப்ப சிரிக்கலன்னு வச்சுக்கோ, ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவேன். பரவாயில்லையா
சார்? அப்படிலாம் ஒண்ணு வேணாம் சார், நீங்க நல்லா சிரிங்க சார்.
என்ன பண்றது, ஃப்ரெண்டா புட்ட சரி முட்டாளு, நல்லா சிரிச்சு நேரு.
<laughs>
கதிரு, தேவி ராஜேஷ நினைச்சு அழுதுகிட்டே இருக்காடா.
என்னம்மா?
நீ கொஞ்சம் ஆறுதலா பேச, ரொம்ப பாவமா இருக்குடா.
சரிம்மா.
ம்.
சித்தி எவ்வளோ நல்லவங்க தெரியுமா? சித்தினாலே கொடுமைப்படுத்துறவங்க, குழந்தைய சரியா பாத்துக்காதவங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா இவங்க அப்படி கிடையாது. என்னை சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்தவங்க அவங்கதான். சித்தப்பா அவ்வளோ கெட்டவரா இருந்த போது கூட இவங்க ஒரு நாள் கூட எங்களுக்காக யோசிக்காம இருந்ததே கிடையாது. அம்மா அம்மான்னு ஒருத்தவங்களை நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு அவங்க மூஞ்சி ஞாபகமே இருந்ததில்ல. போட்டோவை பார்த்துதான் அவங்க என்ன மாதிரி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்க செத்தது கூட எதுவுமே எனக்கு ஞாபகத்துல இல்ல. சித்தி தான் எல்லாமே. சொல்ல போனா அவங்களுக்கு அவங்களுக்கு நான் தான் உயிர். யாரோ பெத்த பசங்க மாதிரி எங்களை பார்த்ததே இல்லை. ராஜேஷும் நாங்களும் ஒண்ணுதான் அவங்களுக்கு. அவங்களுக்கு என் மேல எவ்வளவு பாசம். எனக்கு அப்புறம் தான் சந்தோஷ், ராஜேஷ் எல்லாருமே.
இப்ப நினைச்சாலும் அழ அழையா வருது. எத்தனை தடவை எனக்கு ஆசை ஆசையா சாப்பாடு ஊட்ட வருவாங்க. பிடிக்கலன்னு சொல்லி அவங்க மூஞ்சிலேயே தூக்கி எறிஞ்சிருக்க. ஆனா கொஞ்சம் கூட முகம் சொல்லிக்க மாட்டாங்க தெரியுமா? திரும்பவும் போய் சாப்பாடு புதுசா போட்டு எடுத்துட்டு வந்த சாப்பிட்றா சொல்லோன்னு சொல்லுவாங்க. அவங்கள மாதிரி வருமா? சித்தப்பா மோசமானவர்னு தெரிஞ்ச உடனே அடுத்த நிமிஷம் தாலியை தூக்கி எரிஞ்சவங்க அவங்க. ஒரு செகண்ட் கூட அவங்க யோசிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கூட அவரை பத்தி ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்களா? பாவம் அந்த மனுஷி. ராஜேஷ் மேலதான் முழுக்க முழுக்க நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அவன் கல்யாணத்துக்காக என்னெல்லாம் ஆசைப்பட்டிருந்தாங்க, எப்படியெல்லாம் நடத்தணும்னு நினைச்சிருந்தாங்க. எல்லாத்தையும் அந்த மாலதி கெடுத்துட்டா பாவி. அவங்கள மாதிரி ஒரு தங்கமான மனுஷி பார்க்கவே முடியாது. அவங்களுக்கு போய் எப்படியெல்லாம் அந்த கடவுளுக்கு இறக்கமே இல்லை, சுத்தமா இறக்கம் இல்லை.
நீ சொல்றது தப்பு தேவி. கடவுளுக்கு இறக்கமே இல்லைன்னு எப்படி சொல்லுவ? தேவி, கடவுளுக்கு உண்மையிலே இறக்கம்னு ஒண்ணு இல்லாம இருந்துச்சுன்னா இந்த உலகத்துல மனுஷங்க பண்ணிட்டு இருக்கிற அநியாயத்துக்கு எப்பவோ இந்த உலகத்தை எரிச்சு சாம்பலாக்கியிருப்பாரு. கடவுளுக்கு இறக்கம்னு ஒண்ணு இருக்கிறதுனால தான் இந்த உலகத்துல மனுஷங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும் தேவி, கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்க வேண்டியதான்.
அப்படி நினைச்சுக்க வேண்டியதுன்னா அப்ப இருக்குன்னு தானே அர்த்தம். எல்லாமே நிஜம் தானே அர்த்தம்.
அப்படி இல்லை தேவி, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ ஏன் இதை இப்படி நினைக்க கூடாது? இப்போ லைஃப்ல நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அப்ப நம்ம கடவுளை பார்த்து, கடவுளை எனக்கு ஏன் இந்த சோதனை கொடுக்குற, உனக்கு இறக்கமே இல்லையா அப்படின்னு கேட்கிறோம். ஆனா அப்படி கேட்கிற நாம லைஃப்ல நமக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்கிற போது, கடவுளை எனக்கு என்ன தகுதி இருக்கு, எனக்கு எதுக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுத்த அப்படின்னு எப்போவாவது கேட்கிறோமா? ம்?
இல்லையே. அது ஏன்? கஷ்டம் வந்தா மட்டும் கடவுளை திட்டுறோம், நல்லது நடந்தா கடவுளுக்கு நன்றி கூட சொல்ல மாட்டேங்கிறோம். எல்லாத்துக்கும் காரணம் இருக்கும் தேவி. கடவுள் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் சோதனைகள்னு கொடுத்தாருன்னா அதுக்கும் ஒரு காரணம் நிச்சயமா இருக்கும்.
என்ன காரணம் வேணா இருந்துட்டு போட்டும். ஆனா எதா இருக்கட்டும், என் சித்தி என்ன பாவம் செஞ்சாங்க? அவங்க பாவம், அவங்க செஞ்ச பாவம் எல்லாம் எல்லாருக்கும் பசின்னு சோறு போட்டது அதானே. இதெல்லாம் ரொம்ப தப்பு. இருக்கட்டும், அந்த மாலதிக்கு ஒரு பாடம் புகட்டணும். ராஜேஷ்க்கு தேவின்னு ஒரு அக்கா இருக்கா, அவ யாருக்கும் அடங்க மாட்டான்னு அவளுக்கு தெரியாதுல்ல. தெரிய வைக்கிறேன். ஐயோ, தப்பு செஞ்சுட்டோன்னு அவ நினைக்கணும், நினைக்க வைப்பேன்.
மாலதியை பழி வாங்குறதுக்கு நீ எதுவும் பண்ண வேண்டாம் தேவி. அவ பண்ண தப்புக்கு ராஜேஷ் அவளுக்கு தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். சிதம்பரம் சாருடைய ப்ராப்பர்ட்டிஸ்க்கும் தனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டான். எங்க அப்பா நடராஜன் எனக்கு பணம் சேர்த்து வைக்கல, பாவத்தை மட்டும்தான் சேர்த்து வச்சிருக்கான். அதனால என்ன மாலதி, நீ பணத்தை காதலிக்கலையே, என்னதானே காதலிச்ச? நான் வேணுங்கிறதுக்காக தானே இவ்வளவும் பண்ணேன். அதனால வா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டு அரண்மனை மாதிரி இருக்கிற சிதம்பரம் சாருடைய வீட்டை விட்டு வெளியில போய் எங்கேயோ ஒரு சாதாரணமான இடத்துல மாலதி குடி வச்சிருக்கான்.
இல்ல இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவ ஒன்னும் பாரதி மாதிரி இல்ல, கிரிமினல், கிரிமினல் புத்தி. ஏதாவது ஒரு வேலை பண்ணி ராஜேஷ திரும்ப அப்பா வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துருவா. நான் விடுவேன்? இதை நடக்க விட மாட்டேன். அவளா நானான்னு பாத்துடலாம்.
நீ என்ன பண்ணாலும் அவளால ஏற்பட்ட டேமேஜ் அது ஏற்பட்டது தானே. நாம நம்ம குடும்பத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் ராமுடைய ஃபேமிலி பத்தி யோசிச்சு பாரு தேவி. என்னால ராம ஃபேஸ் பண்ணவே முடியல. அவன் ஒரு மாதிரி ஆயிட்டான். எந்த முகத்தை வச்சுட்டு நான் அவனை பார்ப்பேன்? அவனுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவனுடைய தங்கச்சி மல்லிகா பாவம். அந்த பொண்ணு எந்த ஒரு விஷயத்துக்குமே பெருசா ஆசைப்பட மாட்டா. அவ பாட்டுக்கு கிராமத்துல சிட்டுக்குருவி மாதிரி பறந்து தெரிஞ்சிட்டு இருந்த ஒரு பொண்ணு. நம்மளா தான் வலிய போனோம். பொண்ணு கேட்டோம்.
நிச்சயம் பண்ணோம். கல்யாண மண்டபம் வரைக்கும் கூட்டு வந்து அந்த பொண்ணுடைய மனசுல 1008 ஆசைகளையும் கனவுகளையும் வளர்த்தோம். கடைசியில எல்லாம் போச்சு.
ஆங்காரம் பிடிச்சவன். நீங்க வேணா பார்த்துட்டே இருங்களேன், இன்னும் கொஞ்ச நாள் அவளே வந்து டிவோர்ஸ் கேப்பா. அப்படித்தான் நடக்க போகுது, நடக்க வைப்பேன்.
மாலதி ஏன் தான் அப்படி இருக்காளோ தெரியல. பாரதியுடைய ஃபேமிலியில பாரதியும் சரி, இறந்து போன அவங்களுடைய தங்கச்சி மகத்தையும் சரி, ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க. தங்கமான குணம் அவங்க ரெண்டு பேருக்கும். மாலதி தான் கொஞ்சம் வேற மாதிரி.
கொஞ்சம் இல்ல, நிறையாவே பேராசை பிடிச்சவன்.
ஆமா, அவ பேராசக்காரி தான். அவளை தவிர உங்க வீட்டுல எல்லாருமே நல்லவங்க, ரொம்ப எளிமையானவங்க, இனிமையானவங்க. அவங்க அப்பா தண்டபாணி, பாரதியுடைய அம்மா, தம்பி சரவண, மகதி, எல்லாருமே எளிமையானவங்க தான். ஆனா இந்த மாலதி அப்படி கிடையாது. மாலதிக்குள்ள எப்பவுமே ஒரு போலித்தனம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஆர்டிபிஷியல்னஸ் உண்டு அவளுக்குள்ள. அவங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் நடக்கணும்னு ஆசைப்பட்டா மாலதி ஒருத்தி மட்டும் பறக்கணும்னு ஆசைப்படுவா. நேச்சுரலாவே அந்த பொண்ணு இருந்ததே இல்லை. வீட்டுக்குள்ள இருக்கும்போது கூட அந்த பொண்ணு தேவையில்லாத மேக்கப்லாம் போட்டு ஒரு ஒரு அலங்காரத்தோடயே தான் அந்த பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணு சரியே கிடையாது.
என்ன நீங்க பாரதி ஃபேமிலியை பத்தி இவ்ளோ டீட்டெயிலா பேசுறீங்க, எப்படி தெரியும்?
இல்ல, அது அது பார்க்கும்போது தெரியறது தானே.
இல்லையே, ரொம்ப நாள் பழக்கம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஒருவேளை கல்யாணத்துக்கு முன்னாடி பாரதி ஃபேமிலி உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியும்? என்ன தேவி பார்க்குற? உன் கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் உங்க அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது. உங்க வீட்டுக்குள்ள எப்ப நான் உன்னோட நுழைஞ்சனோ அன்னைக்கு தான் பாரதியை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். அப்படி இருந்தும் எப்படி இந்த டீட்டெயிலாம் சொல்றேன்னா, நான் பேசிக்கலி எழுத்தாளன் தானே.
ஒரு ரைட்டருக்கு வந்து இயல்பாகவே இருக்கிற ஒரு டேலண்ட் இது. ஒருத்தரை வந்து ஒரு தடவை பார்த்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணாலே போதும், அவங்க யார், எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கரெக்டாக ஒரு கேரக்டர் ஸ்கெட்சாகவே சொல்லிடுவான். அப்படிதான் இதையும் சொன்னேன். அப்படிதான் சொன்னனே தவிர்த்து மற்றபடி பாரதி ஃபேமிலியை கல்யாணத்துக்கு முன்னாடி தெரியாது, தெரியவே தெரியாது. ஆ தேவி, குழந்தை அழுறானே, போய் நின்னு பாரேன், பசிக்குது போல இருக்க அவனுக்கு.
ஆனா நம்ம ரெண்டு பேர் ராஜேஷ் போய் மீட் பண்றோம், நிறைய விஷயம் பேசுறோம். முக்கியமான விஷயம் நிறைய இருக்கு. அந்த மாலதி நான் இருக்கேன்னு தெரியாம இஷ்டத்துக்கு ஆடிட்டால அவளுக்கு நான் யாருன்னு காட்ட வேணாம். பத்திரகாளி மாதிரி ஆடினாதான் அவளுக்கு புத்தி வரும். அவளை கண்டிப்பா ராஜேஷ் கிட்டேன்னு பிரிச்சே ஆவேன். இதுதான் நான் சித்திக்கு பண்ற நன்றி கடன். பாத்துட்டே இருங்க என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு. அவ்வளவுதான், அவ என் கையில மாட்டி சாவ போறான்.
வளர பார்த்தேன், நல்ல வேளை கடவுளை காப்பாத்திட்டேன்.
பயமா இருக்குங்க.
இங்கே பாரு, பயப்படாத. நல்லபடியாக நடக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு நீங்கள் தான், அது யாராலையுமே மாற்ற முடியாது. அதுக்காக நானும் என் குடும்பமும் எவ்வளோ வேணா ரிஸ்க் எடுப்போம்.
கெட்டி மேளம், கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானே நாம ஜீவன ஹேதுனா.
நிறுத்துங்க! ஐயோ, என்னடா இவகிட்ட குடும்பம் நடத்திட்டு அவளுக்கு தாலி கட்டுறியா?
இவ்வளவு நடந்திருக்கு, எல்லாரும் தாலி கட்டுறான்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு வந்து நிக்கிறீங்க. ஏன் மாப்பிள, அந்த ராஜேஷ் அங்கேயே நீங்க கண்ட துண்டமா வெட்டி போட்டுட்டு வந்திருக்கணும்.
சம்பந்தி, இந்த விஷயத்தை சும்மா விடக்கூடாது. அந்த சிதம்பரத்து மேல கேஸ் போடணும். கோர்ட்டு கேஸ்ன்னு மான நஷ்ட வழக்கு போட்டு அவன் அலைய விடணும். கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் அவன். இந்த மலைச்சாமிக்கு ஒண்ணுனா கேட்கறதுக்கு சோமு இருக்காங்கிறத அவன் தெரிஞ்சுக்கணும். மாப்பிள நீங்க வாங்க, எனக்கு தெரிஞ்ச வக்கீல் இருக்காரு. கோர்ட்டு கேஸ்ன்னு அவனை அலைய விட்டு பார்த்துருவோம். இப்படி அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணும் நடக்காது. வாங்க மாப்பிள போவோம். யோசிக்காதீங்க மாப்பிள. நிச்சயம் பண்ணி பத்திரிகை அடிச்சு ஊரை கூட்டி பொண்ணு அலங்காரம் பண்ணி மணவர வரைக்கும் கொண்டாந்து அழகு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவன் பாட்டுக்கு அந்த மாலதி கழுத்துல தாலி கட்டுவான். நாம வேடிக்கை பார்க்கணுமா? மல்லிகா வாழ்க்கை என்ன ஆகுறது? அந்த பெரிய மனுஷன் சிதம்பரம் மல்லிகாவுக்கு ஒரு வழி சொல்லட்டும். சொல்லித்தானே ஆகணும்.
என்ன செஞ்சு என்ன பண்றது சம்பந்தி? எல்லாமே முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
என் பொண்ணு எப்படி தாங்கிப்பா? என்னாலேயே தாங்கிக்க முடியலையே கடவுளே. நீ இருக்கிறியா இல்லையா? இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியே.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.